அந்த மாவட்டம் மட்டும்தான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தலைவர் மாவட்ட தலைவர் மாவட்ட தலைவர் மணவரன் மாவட்ட தலைவர் பேட்டில தான் இருக்காரம்மா

மாவட்ட தலைவர் உட்காரு சொல்லுங்க சார் மாவட்ட முன்னாடி முன்னாடி சொல்லுங்க தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்திற்கு இன்றைக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வருகை புரிந்தது மகிழ்ச்சிக்குரியது நன்றிக்குரியது என்று நான் இயக்கத்தின் சார்பிலே முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன் நல்லரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மத்திய அரசு பிரதமர் மோடி தலைமையிலே இந்தியாவை வல்லரசாக்க இந்திய மக்கள் துறை நிற்க வேண்டும் அந்த வகையிலே தமிழக மக்கள் வளமான தமிழகத்திற்கும் வலிமையான பாரதத்திற்கும் துணை நிற்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையிலே மக்கள் பணியாற்றுவதிலே மகத்தான சாதனை படைத்த வேட்பாளராக ஏழை எளிய நடுத்தர மக்களை அடையாளம் கண்டு மத்திய மாநில அரசின் திட்டங்கள் அவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்று உறுதிபூண்டு செயல்படக்கூடிய வேட்பாளராக சிறுபான்மை மக்கள் மற்றும் எஸ்சி எஸ்டி பிரிவின் மீது அக்கறை கொண்டவராக தன்னுடைய ஆளுமை திறனால் இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநராக கடின உழைப்பை மேற்கொண்டவர் அதிகாரமா மக்கள் பணியா என்றால் மக்கள் பணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து உயர் பதவியை குறந்து நேர்மை வெளிப்படை தன்மைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவேன் என்பதற்காக இன்றைக்கு தென் சென்னை மக்களுடைய வெற்றி வேட்பாளராக அவர்களது சுக துக்கங்களிலே பங்கு கொள்வதற்காக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுடைய ஆதரவை பெற்று இங்கே வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகிறார்கள் அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பவர் தென்சென்னையிலே அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்க வேண்டும் அதற்கு அவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் ஆசி உண்டு மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவர்களது ஆசி உண்டு குமரி அனந்தன் அவர்களது ஆசி உண்டு எனவே தென் சென்னைக்கு அவர்களது வரவு என்பது நல் வரவு அவருடைய வரவை நம்முடைய தென் மக்கள் முறையாக சரியாக பயன்படுத்தி கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழிசை சவுந்தரராஜன் என்றால் தென்சென்னைக்கு கிடைக்கக்கூடிய மத்திய அரசனுடைய அதிகாரம் என்பதை புரிந்து தெரிந்து அறிந்து தாமரை சின்னத்துக்கு அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொண்டு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே ஐயா மூப்பனார் அவர்களோடு அம்மா அவர்கள் பழகிய காலங்கள் எல்லாம் அவர்கள் சிறு வயதில் என்பதை நான் மிகுந்த மரியாதையோடு நினைவு விரும்புகிறேன் அவர்கள் மீது ஐயா அவர்கள் வைத்திருந்த அன்பு பாசம் மரியாதை அளவிட முடியாதது ஐயாவுடைய இறுதி நாட்களிலே மருத்துவமனையிலே அவரோடு பேசக்கூடிய வாய்ப்பு இறுதியாக பெற்றவர்களிலே அம்மா அவர்களும் டாக்டர் அவர்களும் என்பதை நான் நிகழ்ச்சியோடு நினைவு விரும்புகிறேன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே நம்முடைய அம்மாவுடைய வெற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுடைய வெற்றி என்பதை தெரிவித்து மீண்டும் அம்மா அவர்களும் அவர்களை சார்ந்த இயக்கத்தினுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மூத்த முன்னணி தலைவர்களுடைய வருகை எங்கள் இயக்கத்திற்கு மேலும் வலு சேர்க்கிறது தேர்தல் களத்திலே பணியாற்றுவதற்கு மேலும் உற்சாகம் ஏற்படுகிறது என்பதை தெரிவித்து அவர்களை வருக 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 என்று வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் முதலில் சகோதரர் திரு ஜி கே வாசன் அவர்களுக்கு நான் எனது வணக்கத்தை தெரிவித்து அவர்கள் இயக்கத்தை சார்ந்த அத்தனை சகோதரர்களுக்கும் எனது பாரதிய ஜனதா கட்சி இயக்கத்தை சார்ந்த அண்ணன் கருநாகராஜன் காளிதாஸ் சாய் சத்யன் போன்றவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து என்னோடு வந்திருக்கும் மற்றவர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கம் பத்திரிகை சகோதரர்களுக்கு எனது வணக்கம் தென்சென்னையை நான் ஒரு வேட்பாளராக எதிர்கொள்கிறேனா என்று சொல்வதை விட ஒரு வாக்காளராக நான் எதிர்கொள்கிறேன் ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் தென்சென்னையின் வாக்காளர் நான் ஆக நான் வேட்பாளராக ஒரு தொகுதியை நோக்குவதை விட வாக்காளராக நோக்கும் பொழுது அந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று எனக்கு தெரியும் அது மட்டுமல்ல இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து எனக்கு கொடுத்த மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்களின் வழி வகையில் மரியாதைக்குரிய அகில பாரத தலைவர் அவர்களுக்கும் மாநில தலைவர் அவர்களுக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்து இந்த தொகுதியை எனக்கு அளித்ததற்கு நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இந்த தொகுதி நான் தேர்தலில் போட்டியிடுவது என்பது மட்டுமல்ல மக்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்று எனது ஆசையை நான் தெரிவித்திருந்தேன் ஏற்கனவே அவர் அந்த ஆசையின் விருப்பத்தை அந்த விருப்பத்தின் தீவிரத்தை உணர்ந்து இன்னும் பல ஆண்டுகள் கவர்னராக பணியாற்றும் வாய்ப்பு எனக்கு இருக்கிறது புதுவையிலும் இருக்கிறது ஏற்கனவே எனது வயதிற்கு இன்னும் ஒரு மூன்று முறை நான் கவர்னரா இருக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனா அதை விடுத்து மக்களிடம் நேரடியாக ஏன்னா அப்ப கவர்னர் வந்து மக்கள் பணி ஆற்றலையா அப்படின்னு சில பேர் கேட்கிறாங்க அப்படி இல்லை கவர்னர் வந்து இப்படி உட்கார முடியாது அண்ணன் பக்கத்துல உட்கார முடியாது சகோதரர் பக்கத்துல உட்கார முடியாது நேரடியாக மக்கள்கிட்ட நான் பேச முடியாது நேரடியாக மக்கள்கிட்ட பணி செய்ய முடியாது ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் இந்த ஒரு தொகுதியின் வேட்பாளர் என்ற பெருமையோடு நான் இங்கே வந்திருக்கிறேன் எனக்கு முழு ஆதரவை தருவார்கள் முதல் முதலில் கூட்டணி தலைவர்களை எல்லாம் சென்று பார்த்துவிட வேண்டும் இங்கே ஏற்கனவே அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் சொன்னதை போல ஒரு நல்ல கூட்டணி அமைந்திருக்கிறது அந்த கூட்டணி அமைவதற்கு பல வகையில் வழிவகையும் பக்கபலமாகவும் இருந்தவர் மரியாதைக்குரிய தலைவர் ஜி கே வாசன் அவர்கள் அவர்கள் இங்கே இந்த இடத்திற்கு வரும்பொழுது எனக்கு ஏதோ ஒரு அலுவலகத்திற்கு வருவதை போல இல்லை எங்கள் வீட்டிற்கு வருவதை போலத்தான் நான் உணர்ந்தேன் ஏனென்றால் சிறுவயதிலிருந்தே ஐயா மூப்பனார் அவர்களையும் மற்றவர்களையும் பெரியவர் காமராஜர் அவர்களையும் பார்த்து வளர்ந்தவள் நான் அதனால் இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுத்திருக்கிறது இது முற்றிலுமாக மக்களுக்காக நேரடி மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்பதுதான் மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடம் இந்த தொகுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் என்று அவர் சொன்னபோது நேரடியாக நாம் சென்னைக்கு பல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் மாநில அரசோடு சேர்ந்துதான் இல்லனா நேரடியாக என்றால் அவர் பல திட்டங்களை நாம் கொண்டு வர வேண்டும் இன்னும் உதவி செய்ய வேண்டும் உங்களைப் போன்ற நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் தென்சென்னைக்கு கிடைக்க வேண்டும் அப்பொழுது மத்திய அரசிடம் இருந்து மக்களை அணுகுவது மிக எளிதாக இருக்கும் என்றும் எனக்கு சொன்னார் அதனால் நிச்சயமாக என்னை பொறுத்த வெற்றி பெறுவேன் எனது கடுமையான உழைப்பு இங்கே நிச்சயமாக இடம்பெறும் எனது கடுமையான உழைப்பு மட்டுமல்ல இங்கே எனது தொண்டர்களின் உழைப்பு எங்களது நிர்வாகிகளின் உழைப்பு தலைவர்களின் உழைப்பு நான் ஆளுநரானவுடன் ஒரு கல்லூரிக்கு போனேன் ஒரு பெண் எழுந்து கேட்டால் ஒரு இளம்பெண் நீங்கள் இந்த வயதில் ஆளுநராக இருக்கிறீர்கள் இதன் ரகசியம் என்ன என்று கேட்டார் நான் மூன்று ரகசியங்களை சொல்கிறேன் ஒன்று கடுமையான உழைப்பு இரண்டும் கடுமையான உழைப்பு மூன்றும் கடுமையான உழைப்பு என்று சொன்னேன் அதைத்தான் நான் இங்கே சொல்கிறேன் உழைப்பால் நாங்கள் வெற்றி பெறுவோம் இந்த வெற்றி தாமரையை மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடம் சமர்ப்பிப்போம் என்று சொல்லி நிச்சயமாக தென்சென்னையின் வளர்ச்சியில் இப்பொழுதே தென்சென்னையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று நான் எடுத்துவிட்டேன் தென்சன்னைக்கு என்று ஒரு தனியாக தேர்தல் அறிக்கை தயாரித்து இருக்கிறோம் அதை வெளியிட இருக்கிறோம் அப்பொழுது மக்களுக்கு தெரியும் இந்த தென்சென்னை எந்த அளவிற்கு நாம் விரும்பி ஏற்றிருக்கிறோம் என்றும் இந்த தென்சென்னையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும் அதனால் நிச்சயமாக மத்திய அரசின் மூலமாக என்னென்ன வகையில் செயலாற்ற முடியுமோ அந்த வகையில் அது மட்டுமல்ல மக்களின் சகோதரியாக மக்களின் அக்காவாக செயலாற்றுவேன் என்பதற்காகத்தான் நான் இங்கே போட்டி போடுகிறேன் நன்றி சார் தம்பி ஷேலை போடுங்க வாங்க தம்பி தம்பி ஒரு ஷால கொடுங்க தம்பி வா வாங்க வாங்க தம்பி வச்சிருக்காங்களா பஸ் ஸ்டாண்ட் இருக்கா வா தம்பி போடு நீங்க <laughs> அம்மா இது ரொம்ப கேண்டிடேட் சரி சரி ரொம்ப சந்தோஷம் கைல கொடு அம்மா கைல கைல கொடு கைல ரொம்ப சந்தோஷம்

はい。Hey.